இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையிலே சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஆனால் நெய்வேத்தியம் எதுவும் வைக்கல. சரி ஈவினிங் கும்பிடும்போது ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்புறம் என் பொண்ணு சொல்லிச்சு, அம்மா பிரியாணியே செய்யலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரி பிரியாணி செய்யலாம் அப்படின்ட்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் கட் பண்ணிவிட்டு புதினா கொத்து கொஞ்சம் வீட்டிலே இருந்தது, அதை வச்சு சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி கொஞ்சமாக பன்னீர் இருந்தது, பிரியாணி மட்டும் சாப்பிட்றது எப்படி, தொட்டுக்க ஏதாவது வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சரி பன்னீர் கிரேவி பண்ணிக்கலான்ட்டு அதை ஒரு பக்கெட்டு ரெடி பண்ணியாச்சு. பிரியாணிக்கு ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பட்டை கிராம்பு ஏலக்காய் அதெல்லாம் போட்டுட்டு தக்காளி வெங்காயம் புதினா அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கரம் மசாலா மல்லித்தூள் எல்லாம் போட்டு கடைசியாக அப்புறமா கொஞ்சமாக தயிர் ஒரு லெமன் ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டாச்சு. பச்சை மிளகா எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றியாச்சு. நான் 3 கப்பு 3 டம்ளர் போட்டேன். 3 5 கப்பு தண்ணி ஊற்றிட்டு அதோட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பன்னீர் கிரேவியும் ரெடி பண்ணியாச்சு. பன்னீர் கொஞ்சமாக தான் இருந்தது, அதனால் ஒரு 2 தக்காளி 2 வெங்காயம் போட்டுட்டு கொஞ்சமாக பட்டாணி கேரட்டு பீன்ஸு ஒரு கேரட்டு கொஞ்சம் பீன்ஸ் இருந்தது பிரியாணிக்கு போட்டுட்டு மீதம் இருந்தது. அதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் எல்லாமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே அரைச்சி போட்டாச்சு. சரி கொஞ்சமாக திக்காக குழு குழுன்னு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஊற்றி தொட்டு சாப்பிட்றாப்புல வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயிர் வெங்காயம் செய்யலை, அதுக்கு பதிலாக கொஞ்சமாக கிரேவியாக பண்ணியாச்சு. ஒரு பக்கம் பிரியாணி ரெடியாச்சு, ஒரு பக்கம் கிரேவி ரெடியாச்சு. கடைசியில் மல்லித்தழையை புதினாவும் தூவி தம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கிரேவியை பார்க்க ஆரம்பித்தாச்சு. கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு, முடிஞ்சது. சூப்பராக கடைசியில் எடுத்து பிரியாணியை சர்வ் பண்ணி சாப்பிட்டாச்சு. சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.